ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டு. சாயதௌனுர் ச யதா அனுவ்ரத பும்சாம் பசு புத்திர்விபத்யதே அந்யயேக்ஷ ததான்யோஹம் இதி பேத கதா சதி. டிரான்ஸ்லேஷன். ஒரு ஜீவராசியின் பக்தி தொண்டின் காரணத்தால் பரமபுருஷ பகவான் அவனிடம் திருப்தி அடையும் பொழுது அவன் ஒரு பண்டிதனாகி விடுகிறான். இவ்வாறாக அவன் நண்பர்களுக்கும் பகைவர்களுக்கும் தனக்கும் இடையில் வேறுபாடுகளை காண்பதில்லை. பிறகு புத்திசாலித்தனமாக அவன் நம்மில் ஒவ்வொருவரும் பகவானின் நித்திய தொண்டர்களே ஆவோம், எனவே நமக்குள் எவ்வித வேறுபாடும் இல்லை என்பதை புரிந்து கொள்கிறான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதனோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். அசுரர்கள் அனைவரையும் நண்பர்களாகவும் பகைவர்களாகவும் எண்ணுகின்றனர். ஆனால் வைஷ்ணவர்களோ அனைவரும் பகவானின் சேவகர்கள் என்பதால் அனைவரும் ஒரே படித்தரத்தில் உள்ளவர்களே என்று கூறுகின்றனர். எனவே வைஷ்ணவர்கள் பிற ஜீவராசிகளை நண்பர்களாகவோ அல்லது பகைவர்களாகவோ நடத்துவது இல்லை. அதற்கு பதிலாக நாம் அனைவரும் பரமபுருஷ பகவானின் சேவகர்கள் என்ற முறையில் ஒரே நிலையில் உள்ளவர்கள் என்றும் தேசங்களையும் சமுதாயங்களையும் நண்பர்கள் பகைவர்கள் என்ற மற்ற பிரிவுகளையும் ஏற்படுத்தி கொண்டு விலைமதிப்பற்ற நம்முடைய வாழ்வை வீணடித்து கொண்டிருக்கிறோம் என்று போதித்து கிருஷ்ண பக்தியை பரப்ப முயற்சி செய்கிறார்கள்.
அனைவரும் கிருஷ்ண உணர்வெனும் படித்தரத்திற்கு வந்து பகவத் தொண்டர்கள் என்ற முறையில் ஒற்றுமையை உணர வேண்டும். எண்பத்தி நான்கு லட்சம் வகையான உயிரினங்கள் உள்ளன என்ற போதிலும் வைஷ்ணவர்கள் இந்த ஒற்றுமையை உணர்கின்றனர். ஈஷோ உபனிஷதம் ஏகத்துவம் அனுபஷ்யத என்று கூறுகிறது. ஒரு பக்தர் பரமபுருஷர் எல்லோருடைய இதயத்திலும் இருக்கிறார் என்பதையும் எல்லோரும் பகவானின் நித்திய தொண்டர்களே என்பதையும் காண வேண்டும். இந்த பார்வை ஒருமை, அதாவது ஏகத்துவம் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்மீக ஸ்வரூபத்தின் காரணத்தால் இருவரும் ஒன்றே. இதுவும் ஏகத்துவம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறாக வைஷ்ணவர்கள் வைஷ்ணவர்களின் ஏகத்துவம் என்ற கருத்து மாயாவாதிகளின் கருத்திலிருந்து வேறுபட்டதாகும். இரண்யகசிபு பிரகலாத மகாராஜனிடம் அவர் எப்படி தன் குடும்பத்திற்கே விரோதியாகிவிட்டார் என்று கேட்டான். குடும்ப அங்கத்தினன் ஒருவன் ஒரு எதிரியால் கொல்லப்படும் பொழுது அந்த குடும்ப அங்கத்தினர்கள் அனைவரும் இயல்பாகவே கொலைகாரனிடம் விரோதம் கொள்கின்றனர். ஆனால் பிரகலாதர் கொலைகாரனிடம் நட்பு கொண்டு விட்டதை இரண்யகசிபு கண்டான். எனவே அவன், உனக்குள் இத்தகைய ஒரு புத்தியை ஏற்படுத்தியது யார்? அல்லது நீயாகவே இந்த உணர்வை நினைக்கும்படி யாரேனும் தூண்டிவிட்டிருக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு பிரகலாதர், பகவானின் அனுக்கிரகம் கிடைக்கும் பொழுதுதான் அவரிடமுள்ள அனுகூலமான ஒரு மனோபாவம் வளர முடியும், ச யதா அனுவிரதக என்று பதிலளிக்க விரும்பினார். பகவத்கீதை கூறுவது போல பகவான் கிருஷ்ணர் அனைவருக்கும் உற்ற நண்பராவார். சுகிர்தம் சர்வ பூதானாம் ஞாத்மா மாம் சாந்திம் ரிச்சதி என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார். கோடிக்கணக்கான ஜீவராசிகளில் யாருக்குமே பகவான் எதிரியல்ல. ஆனால் அனைவருக்கும் அவர் ஒரு உற்ற நண்பராவார். இதுதான் சரியான புரிந்துணர்வாகும். பகவானை ஒரு எதிரி என்று நினைப்பவனின் புத்தி ஒரு மிருகத்தின் புத்தியாகும், பசு புத்தி. அவன் பசு என்றால் மிருகம். அவன் நான் என் எதிரியிடமிருந்து வேறுபட்டவன், என்னுடைய எதிரியும் என்னிடமிருந்து வேறுபட்டவன், என் எதிரி இதை செய்துள்ளதால் அவனை கொல்வது என் கடமையாகும் என்று தவறாக நினைக்கிறான். இந்த தப்பான அபிப்பிராயம் இந்த ஸ்லோகத்தில் பேத கதாசதி என்று விவரிக்கப்படுகிறது.
ஜீவேர ஸ்வரூபஹோய் கிருஷ்ணேர நித்ய தாசா என்று சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் உறுதி செய்யப்படுவது போல அனைவரும் பகவானின் தொண்டர்கள் என்பதுதான் உண்மை. பகவானின் தொண்டர்கள் என்ற முறையில் நாம் அனைவரும் ஒரே நிலையில் உள்ளவர்களே. எனவே பகை அல்லது நட்பு என்ற கேள்விக்கே இடமில்லை. நம்மில் ஒவ்வொருவரும் பகவானின் தொண்டர்களே என்பதை உண்மையாக ஒருவன் புரிந்து கொண்டால் பகைவன் அல்லது நண்பன் என்ற கேள்விக்கு இடமேது? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் பனிரெண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.